அன்பர்களே வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது சக்தி வாய்ந்த கட்டு மந்திரம், உடல் கட்டு மந்திரம். உடல் கட்டு மந்திரம் ஏன் போடணும்? உடல் கட்டு திசை கட்டுன்னு இருக்கு. நம்மளை எதிர்மறை சக்திகள், தேவையில்லாத எதிர்மறையான சக்திகள், இந்த கண் திருஷ்டியில் இருக்கலாம், பில்லி சூனியம் ஏவல், இந்த மாதிரியான எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் உடல் கட்டு மந்திரம். இப்போ உடல் கட்டு மந்திரம் பார்த்திங்கன்னா விபூதியில் இருக்கலாம், விபூதியில் மந்திரிச்சு பண்ணலாம். அல்லது மண் எதுவுமே கிடைக்கலன்னா மண்ணை கூட எடுத்து 4 திசையிலையும் போட்டு இது பண்ணலாம். நித்தியமாக டெய்லியுமே காலை வேளையில் குளித்து நீராடிட்டு விபூதி வைக்கும்போது உடல் கட்டு மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி உடல்கட்டு மந்திரத்தை தாயத்தாக கூட நம்ம செஞ்சு அதை உரு ஏற்றி வச்சு நம்ம பண்ணோன்னு வச்சுங்களேன், ரொம்ப விசேஷமானது. நமக்கு பாதிப்புகள் எதுவுமே வராது. நம்மளை சுற்றி ஒரு பந்து வளையம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் அதோடைய அதிகமாக நம்ம மந்திரங்களை ஓட்டியிருந்தோம்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம், இந்த இதை வந்து நீங்கள் செப்புத்தகடில் எந்திரத்தில் வரைஞ்சிட்டு மந்திரத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம ஓம் குரு வாழ்க, எந்த ஆச்சாரி வாழ்க, எவ்வாளை மறந்தாலும் குருவேலை மறவேன், குருவும் சூளையும் கொண்ட சிரசில் அகோர வீரபத்ரன் கட்டு, ருத்ரமாடன் கட்டு, புறங்கட்டு வங்கட்டு வைரவன் கட்டாக நிற்க சுவாகா. இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது 1008 முறை பண்ணுங்கள். இது எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரோடை அந்த ஆற்றங்கரை ஓரங்களில் ஒரு 11 நாள் பண்ணுறது விசேஷம். இன்னும் இதை வந்து அக்னி வாரத்து கூட பண்ணலாம், வீட்டில் ஹோமகுண்டம் மாதிரி கூட போட்டு பண்ணலாம். எந்த அளவுக்கு உடல்கட்டு மந்திரத்தை ஸ்ரத்தையாக எடுத்து மந்திர ஜபம் பண்ணி வைக்கிறோமோ, அல்ல 1008ங்கிறது கூட 10,008 வச்சுட்டா கூட நமக்கு எந்த பாதிப்புகளும் வராது. மாந்திரிக தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த உடல்கட்டு மந்திரத்தை கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். என்ன பண்ணியிருந்தால் நல்லது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தாயத்தாகவோ இல்லை இந்த எந்திரத்தை சுருட்டி வீட்டு வாசலில் கட்டுறது, இந்த மாதிரிலாம் வச்சா விசேஷமானது. ஏன்னா எந்த எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டை தாக்காது, பாதுகாப்பாக இருக்கக்கூடியது தான் இந்த உடல்கட்டு மந்திரத்தை நம்ம சொல்கிறோம்.
அந்த செப்பு தகடு சொல்லியிருந்தேன். அந்த செப்பு தகட்டுக்கு முறையாக ஒரு தாயத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி சிவாய நமக. எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி எல்லாமே பண்ணிடணும். மூலிகையோட இதில் பண்ண ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் அந்த வேலை மாந்திரிகை கிளாஸும் வேலையை ஆரம்பிச்சிருக்கோமா, அங்கே இடத்துலையே வந்து கிளாஸ் பயிற்சி போயிட்டுருக்கனால அதையும் பார்த்துட்ருக்கனால சில வேலைகள். ரெண்டாவது ஊர் திருவிழா விசேஷங்கள் இந்த பக்கம் இருக்குது. அதனால தான் இவ்வளோ 5 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், இதெல்லாமே போடணும்னு, ஆனால் போட முடியல. சரி, அப்போ அந்த எந்திரத்துக்கு செப்பு தகடையில் எழுதி ஒரு சின்னதாக 2க்கு 2 கூட பண்ணலாம். தாயத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தி, பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் இது எல்லாமே முறையாக அது இது பண்ணிட்டு சொல்லிவிட்டு அது பின்பு இந்த மந்திரத்தை ஒரு 11 நாள் நீரோடை இருக்கக்கூடிய இடத்துல விளக்கேற்றி தூப தீபம் எல்லாம் காட்டி படையல், அவல் பொறி கடலை தான் எப்போதும் வழக்கம் போல் தான். அவல் பொறி கடலை வச்சு வழிபாடு செஞ்சு நீரில் கூட இந்த மந்திரத்தை படிக்கலாம். இல்லை அங்கே ஆற்றங்கரையில் உட்காந்தும் பண்ணலாம், அல்லது வீட்டில் ஹோமம் பண்ணி பண்ணலாம். அந்த ஆலமரத்து குச்சி, அரசங்குச்சி இந்த மாதிரி குச்சிகளை வைத்து இந்த மந்திரத்தை நல்லா ஜபம் பண்ணி ஒரு 1008க்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா வீட்டிலே இது பண்ணலாம். நீங்கள் ஒரு 11 நாள் இந்த எந்திரம், அதுக்கப்புறம் அந்த தாயத்தை நம்ம அணிஞ்சிக்கிற பட்சத்தில் நமக்கு நல்ல ஒரு சக்தி கூடுதலாக இருக்கும். எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மளை நெருங்காது. இந்த கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரியான விஷயங்கள், பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரி எந்த துர் ஆத்மாக்களுடைய இதுவுமே நம்மளை வந்து நெருங்காது. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இப்போ இந்த எந்திரத்தை ஒரு தாம்பழத்தட்டில் பரப்பி இந்த எந்திரத்தை அதில் எழுதி அந்த விபதிக்கும் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி கூட நம்ம வர மக்களுக்கு கொடுக்கலாம். நல்ல விசேஷமாக இருக்கும். அந்த பயந்த கோளாறு, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த பயந்த கோளாறு இருக்குது, அது அந்த கெட்ட கனவுகள் வருது அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த எந்திரத்தை நம்ம இது விபூதியில் மந்திரித்து கொடுத்தாலும் நல்ல ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த உடல் கட்டு மந்திரம். அதுபோல் நிறைய இது பண்ணியிருக்கீங்க. நான் இன்னும் மேலே கொஞ்சம் முயற்சி பண்ணி தொடர்ந்து வீடியோ வர்றதுக்கான ஏற்பாடு நான் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புது அந்த பெல் ஐக்கானையும் இது பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். பைரவா சரணம்.